பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் ஜமுனா கனகராஜின் அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் என்னவென்றால் சூரிய செதில்கள் என்ற ஒரு புத்தகம், அருமையான ஒரு புத்தகம். அதிலிருந்து காலம் கருதி இரண்டே இரண்டு கவிதைகளை மட்டும் வாசித்து சென்று விடுகிறேன். காவலன் கையில், காவலன் கையில் லத்திக்கம்பு, காவலன் கையில் லத்திக்கம்பு, தூண்டப்பட்டன காந்தியின் கைத்தடி. காவலன் கையில் லத்திக்கம்பு, தூண்டப்பட்டன காந்தியின் கைத்தடி. அடுத்த ஒரு கவிதை. அதாவது நிறைய மனிதர்களுக்குள்ளேயே, அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே நிறைய சண்டை வந்துடுது இல்லைங்களா? ஒரு சாக்கடை அப்படிங்கிறத ஒன்று வச்சு அழகான ஒரு கவிதையாக வர்ணிச்சிருக்காரு கவிஞர். என்ன அப்படின்னா, இரண்டு ஊர்களை இணைத்தன, இரண்டு ஊர்களை இணைத்து பெருமைப்பட்டு கொண்டது சாக்கடை. இரண்டு ஊர்கள் இணைந்தன, பெருமைப்பட்டு கொண்டது சாக்கடை. நன்றி, வணக்கம்.